வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை பல்கலைக்கழகங்களுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு. மன்னாரில் புதிய காற்றாலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படாது முன்மொழிவுக்கு அங்கீகாரம். உக்ரைனில் உறுதியாக முன்னேறும் ரஷ்ய படைகள், பறிபோகும் முக்கிய நிலப்பரப்புகள். இனி விரிவான செய்திகள். கல்வி ஒத்துழைப்பை ஊக்குவிக்கும் நோக்கில் இலங்கை பல்கலைக்கழகங்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. உலக தரவரிசை குறியீடுகளில் இலங்கை பல்கலைக்கழகங்களை முதலிடத்திற்கு உயர்த்துவதையும் சர்வதேசமயமாக்கலுக்காக வெளிநாடு பல்கலைக்கழகங்களுடன் உயர்கல்வி ஒத்துழைப்பை ஏற்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு பின்வரும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் ஈடுபடுத்துவதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் என்ற முறையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி அளித்தது. பேராதனை பல்கலைக்கழகத்திற்கும் சீன மக்கள் குடியரசின் சீன அறிவியல் அகாடமியின் புவியியல் மற்றும் புவி இயற்பியல் நிறுவனத்திற்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். களனி பல்கலைக்கழகத்திற்கு இந்தியாவின் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். மொரட்டுவ பல்கலைக்கழகத்திற்கும் ஜப்பானின் யோகோகமா தேசிய பல்கலைக்கழகத்தின் பல்துறை அறிவியல் நிறுவனத்திற்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். மொரட்டுவ பல்கலைக்கழகத்திற்கும் ஜப்பானின் டோகுயாமா கல்லூரியின் தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்திற்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஐந்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் அங்கு புதிய காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டங்களை முன்னெடுக்காமல் இருப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற ரீதியில் மீளாய்வு செய்யப்பட்ட வளங்களின் விரிவாக்க திட்டத்திற்கு அமைய அதிக காற்று ஆற்றல் வளம் கொண்ட பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் மொத்தம் மூன்று காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. எனினும் இந்த கருத்திட்டங்களின் நடைமுறைப்படுத்துதலை இடைநிறுத்தும் ஒரு சூழல் நிலவியது. இந்த நிலையில் பிரதேச மக்கள் முன்வைத்த சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை மன்னார் தீவு மக்களின் விருப்பத்துடன் தொடர்ந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதியினால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வலுசக்தி அமைச்சரால் அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் அதற்கமைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதற்கமைய மூன்று திட்டங்களுக்கு மேலதிகமாக வேறு காற்றாலை திட்டங்களை அங்கு நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது எனவும் அவ்வாறு அமைப்பதாயின் அதற்கு பொருத்தமான மாற்று இடம் தெரிவு செய்யப்படும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
உக்ரைனில் ரஷ்ய படையினர் கடந்த அக்டோபர் மாதம் உறுதியான முன்னேற்றத்தை கண்டதாக அமெரிக்காவின் போர் ஆய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த அமைப்பின் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் தெற்கு பகுதியில் கடந்த அக்டோபர் மாதம் ரஷ்ய இராணுவம் தனது முழு கவனத்தை செலுத்தி தாக்குதல் நடத்தியதால் அந்த மாதம் அது உக்ரைனில் ஸ்திரமான முன்னேற்றத்தை கண்டது. நான்கு ஆண்டுகளுக்கு மேலான போரில் மிக தீவிரமான சண்டை நடந்த பிராந்தியம் அது. இந்த பிராந்தியத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த போக்ரோவஸ்க் நகரத்தை தக்க வைக்க உக்ரைன் போராடி வரும் நிலையில் அங்கு ரஷ்யா ஸ்திரமாக முன்னேறி வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆகஸ்டில் உக்ரைனிடமிருந்து ரஷ்யா நானூற்றி அறுபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கைப்பற்றியது. இந்த வேகம் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சராசரி மாதாந்திர முன்னேற்றத்துடன் ஒத்துப்போகிறது. அதிகபட்சமாக ரஷ்ய இராணுவம் ஜூலையில் அறுநூற்றி முப்பத்தி நாலு சதுர கிலோமீட்டர் உக்ரைன் நிலப்பரப்பை கைப்பற்றியது என்று அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது டொனெஸ்க் பிராந்தியத்தின் எண்பத்தி ஒரு சதவீத பகுதியை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது. ஒட்டுமொத்தமாக உக்ரைனின் பத்தொன்பது தசை இரண்டு சதவீத நிலப்பரப்பை ரஷ்யா கட்டுப்படுத்துகிறது. இதில் இரண்டாயிரத்தி பதினாலில் இணைத்துக் கொள்ளப்பட்ட கிரீமியா தீபகற்பமும் அடங்கும். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.